ஒரு மிகப்பெரிய அரசு சிம்மாசனம், அரசர்கள் அமரக்கூடிய சிம்மாசனம், அந்த சிம்மாசனத்திலே அமர வைத்தார்கள். இப்ப என்னன்னா, திருக்குர்ஆனுடைய மிகவும் சரியாக புரிய வேண்டிய ஒரு சிக்கலான இடம் இது. தாயும் தந்தையும் பதினோரு சகோதரர்களும் சேர்ந்து ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்கிறார்கள். சஜிதா அல்லாஹுவிற்கு மட்டும் செய்யப்பட வேண்டியது. சஜிதா மனிதர்கள் யாருக்கும் செய்யக்கூடாது. சஜிதா அடக்க ஸ்தலங்களிலும் செய்யக்கூடாது. சஜிதா உயிருள்ள இறந்து போன யாருக்கும், ஏன் உலகத்தில் எந்த படைப்புக்கும் அல்லாஹுவை தவிர சஜிதா என்பது ஜாயிஸ் இல்லை. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இவங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறதா குர்ஆன்ல வருது. பல்வேறு விமர்சனங்களும் கருத்துக்களும் விளக்கங்களும் இதற்கு தப்சீர்களிலே வந்திருந்தாலும் மிகச் சுருக்கமாக பரவலாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், நம்முடைய ஷரியத்தை போல அல்ல, முன்னால் ஒரு காலத்தில் சஜிதா என்பது வணக்கமாக அல்ல, மரியாதைக்காக செய்கிற பழக்கம் ஒரு காலத்திலே இருந்தது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த ஷரியத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் வாழ்ந்த ஷரியத்துல யாராவது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு மரியாதை செய்யறதா இருந்தா அவங்க சஜிதா செஞ்சிருவாங்க. அந்த அடிப்படையில செய்திருக்கலாம். இருந்தாலும் இங்கே சில கேள்விகள் ஏற்படுகிறது. ஒன்னாவது என்னன்னா, யூசுப் மகன், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தந்தை, தந்தையினுடைய ஸ்தானம் தான் உயர்ந்தது. அப்போ வந்து ஒரு தந்தை மகனுக்கு சஜிதா செய்தல் என்பதை விட அப்படியே கண்ணிய சஜிதாவாக இருந்தாலும், வணக்கமாக அல்ல கண்ணியத்திற்கு செய்தார்கள் என்றாலும் மகன் அல்லவா தந்தைக்கு செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சரி, மகன் தந்தைன்னு பார்க்காட்டியும் கூட யூசுப் வாலிபர், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஆக வயதானவர்கள், ஏறத்தாழ நடை தளர்ந்து முதுகு குனிந்து எல்லா வகையிலும் வயதாகிவிட்ட ஒருவர், நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போன ஒரு வயதானவருக்கு ஒரு வாலிபர் சஜிதா செய்யறது தானே பொருத்தமா இருக்கும். சரி, இந்த கோணம் கூட இல்லைன்னாலும் இன்னும் ஒரு செய்தி, யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் நபிதான். ஆனால் இவர்களுக்கு மூத்த நபி அகாபிருல் அம்பியா என்று சொல்லக்கூடிய நபிமார்களில் ஆக பெரிய நபி, உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த கோணத்துல யோசிச்சாலும் அவர்கள் சஜிதா செய்வதுங்கிறது தவறா தெரியுது. இந்த பல்வேறு கேள்விகளை எல்லாம் யோசிக்கிற போது யூசுப் எப்படி இதற்கு உடன்பட்டார்?